இப்போ பார்த்தோன்னா காவேரி வந்து என்ன செய்றாங்கன்னா வெண்ணிலா போய் பார்க்குறாங்க. வெண்ணிலா பார்த்தோன்னே நம்ம வெண்ணிலாவுக்கு வந்து இன்னுமே கோபம் அடங்கலை. உடனே நம்ம காவேரி எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் வந்து எந்த என் மேலே எந்த தப்பும் இல்லை, எல்லாமே நடந்தது ஃபுல்லாமே யதார்த்தமாக தான் நடந்தது, தயவுசெய்து வெண்ணிலா புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் ஒன்று விஜய் அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கோபமாக பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா நம்ம காவேரி சொல்கிறாங்க, எனக்காக பாரு, என் குழந்தைக்காக பாருன்னு சொல்லிட்டு வயிற்றுல கையை வைக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு வெண்ணிலா அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. என்னடா செய்ய, இந்த மாதிரி கன்சீவாக இருக்கிற டயத்தில் போய் நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு என்ன முடிவெடுக்கணும்னு தெரியாமல் அப்படியே ஸ்ட ஸ்ட்ரக் ஆகி நிற்கிறாங்க. அதுக்கடுத்து இங்கே பார்த்தோம்னா பசுபதி வந்து இந்த பசுபதி வந்து இந்த நம்ம வெண்ணிலா சரியாயிடுச்சுன்றது தெரிஞ்சிருச்சு. அப்போ இவளை சும்மா விட்டோம்னா நம்மளை போட்டு கொடுத்துருவா, இவளை ஏதாச்சும் பண்ணணுமே, ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வரவங்க நம்ம ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி என்ன செய்யணும்னா ராகினிட்ட சொல்கிறாங்க. ராகினி சொல்கிறாங்க, இருக்கிற பிரச்சனையில் இதை வேற நீங்கள் ஏதாச்சும் பண்ணி புது பிரச்சனை உண்டாக்கணுமா நீங்கன்றாங்க. ஏதாச்சும் பிரச்சனை வந்தால் நீ வந்து என்னை காப்பாற்ற மாட்டேன் அப்படின்னு ஓவராக சீனை போகிறாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.